சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராமா. ஜானகி சுயம்வரம். வருவாயே அருள்வாயே வாணி சரஸ்வதி தேவியின் வாக்கினில் வருவாயே அருள்வாயே. திருமகள் சீதை திருமணம் காண திருவரங்கேசன் திருவடி பணிந்தேன் வருவாயே அருள்வாயே. கண்மணி ஜனகன் கண்மணி சீதை கல்யாணமிதனை களிப்புடன் பாட வருவாயே அருள்வாயே. அருமை நிறையும் என் ஆசான் திருவடி அனுதினம் தொழுதேன் அன்புடன் நாவின் வருவாயே அருள்வாயே. அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டி அனுமான் அருளால் நினைவினில் நீயே வருவாயே அருள்வாயே. வாணி சரஸ்வதி தேவியின் வாக்கில் வருவாயே அருள்வாயே. மாநிலம் புகழ்ந்திடும் மிதுலாபுரி நகர் மகராஜன் ஜனகன் ஆனந்தமாயொரு யாகமும் செய்திட ஆலோசனை புரிந்தார். மங்களமான முகூர்த்தமதில் உயர் மாமறை அவருடனே தங்க கலப்பையா தயவுடன் வெகுவாய் தரணியை உழுது வந்தார். பொன் கலப்பை முனையில் பெட்டி தடுக்கவே பூரித்துமே எடுத்தார். என்னது என்று திறந்தவர் பார்த்தார், இளஞ்சிறு குழந்தை கண்டார். பார்த்தார் அழகாய் பாலையின் அழகை பட்சமுடன் எடுத்தார். சேர்த்தார் மார்பினில் செல்வ கண்மணியை சித்தம் மகிழ்ந்துரைத்தார். பார்க்கடல் அமுதோர் பங்கயம் வளரும் பத்மாசனிதானோ போக்கவே என் குறை தீர்க்கவே திருமகள் பெண்ணாய் உதித்தாரென்றார்.